ராகு இது யாவு நானா பொடிராக யாவுதே சொல்வீ நீ ராம்மே ஊருசி மேனேந்திரன் அவெல்லாம் யாக்கி ஊர் ಹೊರகு குடுசுந்த க தர கொண்டு குந்திட்ட அய்யா தர கொண்டு குந்திட்ட ஆ அடச்சு யப்பா அவர் என்ன கரர கொண்டு குந்திட்டற ಅಂತ நான் போய் சொடி போய் பார்ல ஏய் தபுலி கை தொமி தந்தது நூடே ஹிங்காக்கி ஹிங்கா இல்ல யாக்க வந்து ஹிங்கா

அல்ல இது என்ன ஸ்கேனிங் ஆ அதாயே இது என்ன ಅಂತ بيقول ஏன் மேனிங் சைனா ஸ்கேனர் அக்சமத்த தெங்க என்ன மா மாத்திட்டே இருக்கு மாத்திட்டே இருக்கு மாத்திட்டே இருக்கு பாय துருப்பா ஓகே தி சப்பல் மெனி ஸ்னாக்ஸ் மெனி انا மோகின போய் வரக்கட்டடா அப்பو அசி வரக்கட்டடா எப்ப

எப்படி <Inter> <composer>

ያውత్తు እንደ ጋడే ተመን கிரியதா ஆந்திரமே டிரைவர் அதனு 얘는 கண்டக்டர் தான 얘는 சொந்த காரে இல்ல engine கொடுக்குந்தோ பக்கட்ட நீര് तకొనిட்ட நீங்க بارشல 흘ல குரைல வீசட்ட தான ಅಲ್ಲ ಯಾக்க gott தான கை கை gott தான சொல்லிட்டானே இல்ல தெர்மட்ட தெறி மோहदी மக்ரா தம்பி மக்ரா நிஸ்தே ಆ ಮೋಗನಿಗೆ ಅದಕ ಹೆಂಗ್ ಮಾಡಾತಕ ಮನಿ ಹೋಗೋ ಡೆಲ್ಲದರ್ ಮುಂದೆ ನಿону ಯಾರು ಫತಂಬಾ ಅದು ವಿಶ್ವದ ಕಥೆ ಹೋಗ್ತಿ ಚಿ ಚಿಕ್ಕ ತಿನ್ನು ಜಂತಕ್ಕೆ ಪುಸ್ತಕದಿಂದ ಕೆಲೆ ಉಕ್ಕದ ಚಿ ಕೈ ಕೊಡ್ತೀ ಲಗ್ರೆಸ್ತ ಮನ ರೈ ನಾನು ಮಗ ಯದ್ರುಸ್ತಿನ ಒಂದಾನಂತ ಯಪ್ಪ ನೀನು ಬಂದು ಮಾತು ಹೇಳಿದ್ರು ಕೇಳು ಈ ಗುಡಗುಡಕೆ ಮಾತು ಬಿಡುತ್ತೆ ನಾನು ಸುಳ್ಳು ಇರ್ತಾವ ಅಂತ ಆ ಮಂಗನ ಮೊದಲ ಸಣ್ಣದ ರೈನ್ ಹುಚ್ಚ ಕತ್ತಾ ನೀಗಾ

ಮನೆ ಆಮೇಲೆ ಒಂದು ಡ್ರೈವರ್ ಕೊಡಬಹುದ ನೋಡು ಏನು ಹಿಂದಿನ ತೆಗೀತಿತ್ತು ಮುಂದಿನ ತೆಗೀತಿತ್ತು ನಿನಗ ಬಿಟ್ಟಿದ್ರು ನಾ ಯಾವ್ದಕ್ಕೂ ಎಮರ್ಜೆನ್ಸಿ ಮಾರ್ಕೆಟ್ಗೆ ಹೋಗಿ ಒಂದು ಒಂಬತ್ತು ನಿಂಬೆಣ್ಣು ತಗೊಂಡ್ಬರ್ತೀನಿ ಒಂಬತ್ತು ನಿಂಬೆ

ਆਰੁਂ ਦੇ? ਆ, ਬਰਦੁ ਦੇ? ਆ? ਆ, ਬਰਦਾਂ ਬਰਦੀ ਨਾਂ ਮੁਖਨ ਭੋ਷ਿ ਏਰ ਜੇਰ ਜੇਰ ਭਰਦੁ ਮਰਦੁ ਨਾਂ